ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து நம்மளோட அக்கா தான் வந்திருக்காங்க. எங்களுக்கு எப்பவுமே அடிக்கடி வந்து கஸ்தூரிபாய்க்கு மசாலா அனுப்பி கொடுப்பாங்க. ஓகேவா? அவங்க இன்னைக்கு வேலை விஷயமா வந்திருந்தாங்க. வந்த இடத்துல நம்ம கஸ்தூரிபாயை பார்த்தாங்க. அப்புறம் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இவங்களோட ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜேஎல் மசாலா. ஓகேவா? இவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுல இங்க பாருங்க, நலங்கு மாவு இருக்கு, அப்புறம் வந்து இட்லி பொடி இருக்கு, நம்ம இன்னும் நிறைய மசாலா ஐட்டம் இருந்து சிக்கன் மசாலா, அதாவது மொத்தத்துல சமையலுக்கு தேவையான எல்லா மசாலா ஐட்டமும் அக்கா வந்து வீட்டில தான் என்ன செய்யறாங்க, மேக் பண்றாங்க. நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, நம்மளுக்கு நம்மளே தான் என்ன செய்யணும், ஆதரவு கொடுக்கணும். சரி, அந்த அக்காவுக்கு நீங்களும் சப்போர்ட் கொடுங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன மசாலா தேவையோ அவங்க வந்து சூப்பரா நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சூப்பரா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஊறுகாய் ஐட்டம்ஸுமே அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் வந்து மீன் வறுவல் மசாலா. சரியா அக்கா, நீங்க இந்தியா ஃபுல்லா ஷிப்பிங் இருக்கா இல்ல தமிழ்நாடுக்குள்ள மட்டும்தானா?
எல்லா இடமும் கொடுக்குறோம்மா.
இந்தியா ஃபுல்லா வந்து ஷிப்பிங் அவைலபிளா இருக்கு. ஓகேவா? அவங்க வந்து வீட்டுல வச்சுதான் எந்த விதமான கெமிக்கல்ஸுமே ஆட் பண்ணாம தான் என்ன செய்யறாங்க, மேக் பண்றாங்க. ஸோ நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. சொல்லுமா.
எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, சரியா?
சரியா? அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்களும் ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you அக்கா.
Thank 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 thank
Thank you சொல்லுங்க.
வணக்கம்மா.
you.
Thank you. வணக்கம். பாய்.